சரி, பரவாயில்ல. இப்ப இதுல பாடல் இருக்கு, கதை இருக்கு, வேற என்ன இருக்கு? விடுகதை இருக்கு, வேற ப்ராஜெக்ட் இருக்கு. பரவாயில்ல, அப்ப நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. ஒரு வாரத்துல ஒரு நாள் படிச்சாலும் கூட நிறைய செய்திகளை இதுல தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. சரி, இதுல நடுப்பக்கத்துல என்ன இருக்கும்? டிராயிங் இருக்கும். எத்தனை பேர் டிராயிங் வரைய தெரியும்? இவ்வளவு பேர் இருக்கிறீங்க. இப்ப இதுல இருக்க இதுல இருக்க தம்பி கவனி, இதுல இருக்க இந்த ஓவியங்கள்லாம் யார் வரைஞ்சது? கைக்கில போடுங்க. யார் வரைஞ்சது? நல்லா வரைஞ்சிருக்காங்களா? சரி, இப்ப இது போல உங்களுடைய நீங்கள் வரைஞ்ச படமும் இந்த இதழில் வரணுமா வேணாமா? அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு. நான் நல்லா வரைவேன் சார் அப்படின்னா உங்களுடைய கற்பனைக்கு என்ன தோணுதோ அதை நீங்க படமா வரையலாம். ரொம்ப மிகப்பெரிய ஆர்டிஸ்டாக தான் இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. உங்க சிந்தனைக்கு எட்டக்கூடிய அளவுல அந்த படங்களை வரைஞ்சு அதை ஏ ஃபோர் ஷீட் அளவுல, இப்ப நம்ம சார்ட் அட்டை இருக்குல்ல, அதை ஒரு நாலா கட் பண்ணி ஏ ஃபோர் சைஸ் அளவுல ஒரு படத்தை வரைஞ்சிருங்க. வரைஞ்ச பிறகு உங்களுடைய முகவரியை தனியா ஒரு பேப்பர்ல எழுதி உங்க பள்ளியினுடைய பொறுப்பாசிரியர்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா அவங்க எங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இல்லை எங்களுக்கு அனுப்பணும்னாலும் அனுப்பலாம், இல்லைனாலும் இதுல ஒரு மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க, தேன் சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் ஐடி இருக்கும். அந்த மெயில் ஐடியில கூட அனுப்பலாம். சரியா? ஓவியங்கள் அனுப்பலாம். எத்தனை பேருக்கு பாடல் பிடிக்கும்? சரி, இப்ப இதுல பாடல்லாம் இருக்கு பாருங்க, குழந்தை பாடல்கள் இருக்கு, பார்த்துருக்கீங்களா இல்லையா? அது நல்லா இருக்கா இல்லையா? அப்ப அந்த அந்த பாடல் போல நீங்க எழுத முயற்சி பண்ணலாம். சரியா? இப்ப தருமபுரி மாவட்டத்துல போன மாதம் புத்தக திருவிழாவில் பரோட்டா ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன புத்தகம், கதை புத்தகம், அதுல பத்து கதைகள் இருக்கு. அந்த கதைகளை எழுதுனது யாருன்னா உங்களை போல ஒரு ஆறாவது படிக்கக்கூடிய மாணவி எழுதுனதான் அந்த பத்து கதைகளினுடைய தொகுப்பு தான் பரோட்டா ராஜா அப்படின்னு சொல்லி. சரியா? அப்ப உங்களுக்குள்ள கதை எழுதக்கூடிய ஆர்வமும் இருக்கும். பாடல் எனக்கு நல்லா வருங்க சார், பாடல் நல்லா கேட்பேன், இப்ப இந்த சிறார் பாடல் மாதிரி இருக்கிறத வந்து நான் படிச்சு பார்த்து அதே மா மாடலில் கூட என்னால் எழுத முடியும் அப்படின்னாலும் நீங்க எழுதலாம். அப்ப கதை எழுதலாம், பாடல் எழுதலாம், ஓவியங்கள் வரையலாம், அதே போல விடுகதை கூட நீங்க சொந்தமா எழுதலாம். அதுக்கப்புறம் எனது ஊர் சரித்திரம்னு ஒரு பகுதி இருக்கு. இப்ப போன வருஷத்துல பார்த்தோம்னா காலப்ப நாயக்கம்பட்டியில கீர்த்திவாசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன், அவன் வந்து என்ன பண்ணான்னா கொல்லிமலை தொடர்பா ஒரு கட்டுரை, அந்த கொல்லிமலை எங்க இருக்கு, அதனுடைய சிறப்புகள் என்ன, இது தொடர்பு அவன் எழுதியிருந்தான். அப்ப அவனுடைய புகைப்படத்தோட ஆஹ், இந்த தேன் சீட்டு இதழில் வந்துச்சு. சரிங்க சார், இதை ஏன் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் படிச்சுக்கிட்டே இருக்கணுமா? நாங்கள் ஏற்கனவே பாடத்தை படிச்சுட்டு இருக்கிறோம், மிஸ் எல்லாம் டெஸ்ட் சொல்றாங்க, பரீட்சை வருது, எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்காங்க சார், இதையும் கூடுதலாக படிக்கணுமா அப்படின்னா படிக்கணும். வெறும் பாட புத்தகம் மட்டுமே நம்முடைய அறிவை வந்து மேன்மைப்படுத்தாது. நூலகத்துக்கு போகணும், கூடுதலாக புத்தகங்கள் எடுக்கணும், அந்த புத்தகங்களை படிக்கணும். அப்போ அதுதான் வந்து நம்ம வந்து நம்முடைய அறிவை வந்து இன்னும் வலுப்படுத்தும். ஏன்னா போட்டி நிறைந்த உலகமா இருக்கா இல்லையா? ஒரு அரசு வேலைக்கு, ஒரு விஏஓ வேலைக்கு போகணும்னா கூட பத்து லட்சம் பேர் பன்னெண்டு லட்சம் பேர் அப்ளை பண்றாங்க. அப்ப அந்த பன்னெண்டு லட்சம் பேர்ல ஒரு ரெண்டாயிரம் பேரா நம்ம வரணும் அப்படின்னா அப்ப எவ்வளவு கஷ்டப்படணும். அப்ப கூடுதலா படிக்கணும். நம்ம பாட புத்தகத்தை மட்டும் படிக்கக்கூடாது, அதையும் படிக்கணும். அதையும் தாண்டி என்னது கூடுதல் தகவல்கள் படிக்கணும். அந்த கூடுதல் தகவல்களினுடைய சுருக்கமாக இந்த தேன் சிட்டு இதழ் இருக்கு. இதுல வினாடி வினாவுக்கு தேவையான செய்திகள் எல்லாம் இருக்கு. இந்த கடைசி பக்கம் பார்த்தோம்னா ஒவ்வொரு மாதத்தினுடைய அந்த மாதத்தில் ஆஹ், பிறந்த தலைவர்கள், ஆஹ், அந்த நாளினுடைய ம- மிக முக்கியமான நாட்களினுடைய சிறப்புகள் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நம்ம சமூக அறிவியல்ல படிப்போம். அதே போல ஆங்கிலம் தொடர்பா கிராமர் கூட இருக்கு, இதுல சொல் விளையாட்டு இருக்கு தமிழ் தொடர்பானது. அப்ப எல்லா எல்லா விதமான அறிவும் இந்த இதழில் இருக்கு. இப்ப பார்த்தோம்னா எவ்வளவு கலர்ஃபுல்லா கொடுத்துருக்காங்க பாரு. ஒவ்வொரு ஒவ்வொரு செய்திகளோடையும் என்ன கொடுத்துருக்குறாங்க, படங்கள் அழகா வரையப்பட்டு ஆஹ், உங்களை கவரக்கூடிய வகையில கொடுத்துருக்குறாங்க. இதை படிச்சு முடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? அரை மணி நேரம் கூட ஆகாது. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இந்த இதழ் வரும். பதினஞ்சு நாள்ல ஒரு அரை மணி நேரம் இதுக்காக நாம ஒதுக்கக்கூடாதா? ஒதுக்கலாமா கூடாதா? அப்ப இந்த இதழ்களை படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உனக்கு என்ன ஆயிரும், படிப்பின் மீது ஒரு ஆர்வம் ஏற்பட்டுரும். இறையன்பு ஐஏஎஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்தோம் இல்லையா? அவர் தான் தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலரா இருந்தாரு. அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு, படிப்பது சுகமே. படிக்கிறது சுகம்ன்றாரு. நமக்கெல்லாம் விளையாடுறதானா சுகம், வெட்டியா பேசுறதானா சுகம் அப்படின்னு நாம நினைச்சாலும் கூட அவர் என்ன சொல்றாரு, படிப்பது சுகம்ன்றாரு. அப்ப இதை தொடர்ச்சியா நாம வந்து இந்த செயல்பாடுகளை செய்யும் போது நம்மை அறியாம அறியாமலே என்ன ஆயிரும், படிப்பின் மீதான ஆர்வம் உண்டாயிரும். எப்படி நம்ம காலையில டீ குடிச்சோன்னே அதை த- தொடர்ச்சியா காலையில எழுந்திரிச்சோன்னே டீ குடிக்கணும்னு தோணுதா? தினம் பேப்பர் படிக்கிறாங்களே வீட்டுல, அந்த பேப்பர் படிக்கும்போது அந்த தினமும் படிச்ச படிச்சு பழக்கப்பட்டவங்களுக்கு காலையில எழுந்திரிச்சா அந்த பேப்பர் படிக்கணும். அது மாதிரிதான் நாம தொடர் முயற்சியா தினம் படிச்சு பழகிட்டோம்னா உங்களுக்கு அதன் மீது ஆர்வம் வந்துடும். சரி, இதனால வேற என்னங்க சார் ஏதாவது எங்களுக்கு நன்மை இருக்கா?
டேய்.